எல்லாம் அல்ல இறைவனின் கருணையோடு five nought five all news YouTube சேனலுக்காக நான் உங்கள் தியாகபாலா அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதாவது மாளவ யோகம் அப்படின்னு சொல்லி ஜாதகத்தில் சொல்லுவாங்க. மாளவ யோகம்னா என்ன? மாளவ யோகம் அப்படின்னு பொதுப்படையாக சொல்லிடுறாங்க. யோகங்கள் ஜாதகத்தில் வந்து மூவாயிரம் விதமான யோகங்களும் தோஷங்களும் சேர்ந்து கிரக சேர்க்கையாலும் ஸ்தானத்தில் வீற்றிருக்கும் கிரகங்களாலும் கணிக்கக்கூடிய பலாபலன்கள், அந்த தோஷம் யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது மூவாயிரம் விதமாக இருப்பதாக ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகிறது. அந்த வகையில் ரொம்ப முக்கியமான யோகங்கள் தோஷங்கள்னு சொல்லி இருநூறு விதமான யோகங்களும் தோஷங்களும் இருப்பதாக ஜோதிட சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. அது முக்கியமானவையாக. அந்த வகையில் முக்கியமான யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று வந்து மாளவ யோகம். இது எது மாதிரி கணிக்கப்படுது அப்படின்னு சொன்னால், சுக்கிரன் ஒரே கிரகத்தை வச்சு தான் கணிக்கப்படுது. சுக்கிரன் வந்து நான்காம் இடத்தில் வீற்றிருந்தால் மாளவ யோகம் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகிறது. இந்த பொருள் சார்ந்த அந்த உலகத்துக்கு வந்து மாளவ யோகம் அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியம் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் கூறுது. அதுவும் கலியுகத்தில் இந்த மாளவ யோகங்கிறது வந்து மிக மிக அற்புதமான ஒரு யோகம் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா கலியுகம் எல்லாமே பொருள் சார்ந்து இயங்கக்கூடிய உலகம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அந்த வகையில் மாளவ யோகம்னா என்ன அப்படின்னா, நாலாம் இடத்தில் சுக்கிரன் வீட்டிருந்தார். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகத்தில் மாளவ யோகம் உள்ளதாக கண்டுகொள்ளப்பட வேண்டும். இந்த சுக்கிரன் எட்டாம் அதிபதியாகவோ ஆறாம் அதிபதியாகவோ பன்னிரெண்டாம் அதிபதியாகவோ மூன்றாம் அதிபதியாகவோ இருந்தால் இந்த மாளவ யோகம் என்பதை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா அந்த மாளவ யோகங்கிறது வந்து குறையும், அதாவது அதிகமாக பலன் தராது. மாளவ யோகங்கிறது லேசாக வேலை செய்யும், ரொம்ப இதை பலன் உரைக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஸ்தானாதிபதி வந்து கொஞ்சம் கெடுதலான ஸ்தானமாக இருப்பதால் இது வந்து நல்ல பலனை கொடுக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ அந்த வகையில் நான்காம் இடத்தில் வீற்றிருக்கும் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய அந்த மாளவ யோகத்தால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, வீடு, வண்டி, வாகனம், பூமி சம்பந்தமான அதிர்ஷ்டங்கள். வீடுன்னா அழகான வீடு, வீட்டை கட்டி பார்க்குறதுலேயே சுகம். ஏன்னா நான்காம் இடம் சுகஸ்தானம். இந்த இடத்துல ஏற்படக்கூடிய அந்த மாளவ யோகம் அப்படிங்கிறது வீட்டை கட்டி அழகு பார்க்குறதுல சுகமாக இருக்கும் அவங்களுக்கு. வீடு அழகான வீடை கட்டுவார்கள், எப்பொழுதும் வீடை வந்து ஜோடித்து கொண்டே இருப்பார்கள். அதே மாதிரி வாகனம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப அழகான வாகனம், கனரக வாகனங்கள், லாரி மாதிரி, டெம்போ மாதிரி, இது மாதிரி கனரக வாகனங்கள் கிடையாது. ரொம்ப அழகான வாகனம், சொகுசு வாகனங்கள், அந்த டூரிஸ்டெல்லாம் செல்லக்கூடிய வாகனம், இது மாதிரி சொகுசு வாகனம் வாங்குவார்கள் அவங்க. இவங்களுக்கு சொந்தமாக வந்து வாகனம் இருக்கும். அடுத்து வந்து உணவு சார்ந்த விஷயங்களை திருப்தியாக இருப்பாங்க. அதாவது சுகஸ்தானம் அது. அந்த சுக்கிரன் வந்து உணவை சார்ந்தவர். அப்போ உணவு விஷயம், அது கூல்ட்ரிங்க்ஸு இது மாதிரி விஷயங்கள், லிக்விட் உணவுகள் இருக்குல்ல, இந்த உணவுகளில் ரொம்ப விருப்பம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இதில் சுகம் பெறுவாங்க. ஜூஸ் எல்லாம் அதிகமாக குடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து வீடு, வண்டி, வாகனம், பூமி யோகம். அடுத்து கடை சம்பந்தமாக நிர்வா நிறுவனங்கள் தொடங்குவது, நிறுவனங்கள் சம்பந்தமான தொழிற்சாலை சம்பந்தமான யோகங்கள் மிக அற்புதமான யோகங்களை கொடுக்கும். தொழிற்சாலை சம்பந்தமான யோகங்களை கொடுக்கும். அடுத்து என்ன அப்படின்னு சொன்னால் சுகஸ்தானம் அது. அதனால் வந்து உலகியல் விஷயங்களில் சுகம் காணுவார்கள். உலகியல் விஷயம் விஷயங்கள்லாம் என்ன, ஆடல் பாடல், பொழுதுபோக்கு விஷயங்கள், பொழுதுபோக்கு விஷயங்கள் விஷயங்கள்ல வந்து சுகம் இருக்கும். இன்னும் வந்து மது மாது சூது, இது மாதிரி புலால் உண்ணுதல், இது மாதிரி விஷயங்களில் பிரியராக இருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், எப்போதுமே இந்த சுகங்கள்லாம் கிடைக்கும். அடுத்து வந்து இந்த மாளவ யோகம் உள்ளவர்கள் கலைத்துறையில் பிரசித்தி பெற்றவர்களாக விளங்குவார்கள். எல்லாரும் எல்லாரும் அது மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சில பாக்கி கிரகங்கள் அடிப்படையில் வச்சு கலைத்துறையில் யோகம் கொண்டவராக இருந்தால் நல்ல பிரசித்தி பெற்றவர்களாக இருப்பார்கள். கலைத்துறையில் வந்து எதில் எல்லா விஷயங்களையும் ஆடல் பாடல், அப்புறம் வந்து பரதநாட்டியம் சம்பந்தமான விஷயம், அப்புறம் கதை எழுதுதல், வசனங்கள் மற்றும் வந்து நடிப்புத்துறை, நடிப்பு சம்பந்தமாக அவங்களுக்கு நல்ல புலமை இருக்கும். இதில் ஒரு சுகம் இருக்கும். இதுதான் வந்து இந்த மாளவ யோகத்துடைய ஒரு அற்புதமான பலன்கள் அப்படின்னு சொல்லணும். அதாவது வீடு, வண்டி, வாகனம், பூமி பெற்று வாழ்வார்கள். உலகியல் சுகங்களை நன்றாக அனுபவிப்பார்கள். அடுத்து வந்து படிப்பு இருக்குது. இந்த நான்காம் இடம் கல்விஸ்தானமும் கூட, இரண்டாம் இடம் கல்விஸ்தானம், அதுக்கு பரிணாமமாக உள்ளது வந்து நான்காம் இடம். இப்போ நான்காம் இடம் அப்படிங்கும்போது கல்விஸ்தானம் அப்படிங்கும்போது கல்வியில் வந்து இவங்க வந்து நல்ல கலை சார்ந்த கல்வி அருமையாக வரும் அவங்களுக்கு. கலை சார்ந்த கல்வியை படிக்கிறதுல சுகம் பெறுவாங்க. இந்த மாதிரியான மாளவ யோகம் உள்ள குழந்தைங்க இருந்துச்சுன்னா அவங்கள கலை சார்ந்த விஷயங்கள் படிக்க வைப்பது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு பெண் தெய்வத்துடைய உதவி, வீட்டில் வந்து பெண் தெய்வம் இருக்கும். வீட்டில் அவங்க வீட்டில் பெண் தெய்வத்துடைய உதவி இருக்கும். அவங்க வந்து பெண் தெய்வத்தை வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல அனுக்கிரகம் கிடைக்கும். அதாவது லட்சுமி தேவியோ பார்வதி தேவியோ அல்லது அம்மன் அம்மனுடைய அவதாரங்கள் ஏதோ அதெல்லாம் வழிபட்டால் அவங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். தாயார் வந்து நல்ல மாதிரி இருப்பாங்க. தாயார் நல்லவங்களாக இருப்பாங்க, அழகானவங்களாக இருப்பாங்க. அந்த உலகியல் விஷயங்களை நல்லா அறிஞ்சவங்களாக இருப்பாங்க. தாயால் அவங்களுக்கு வந்து உதவி நிறையா இருக்கும். தாயால் நிறையா உதவி இருக்கும் அப்படின்னு சொல்லணும். இவங்க இருக்க இடத்துல வீடு இருக்குல்ல, வீடு இருக்க இடம் வந்து ஒரு அழகான பகுதியாக இருக்கும். ஏதோ ஒரு காட்டு பகுதியாக, ரொம்ப குக்கிராம பகுதியாக இல்லாமல் ஒரு அழகான பகுதியாக இருக்கும். நல்ல கவர்ச்சியான ஏரியாவாக இருக்கும். வண்டி வாகனங்கள் செல்லக்கூடிய பகுதியாக இருக்கும். இது மாதிரியெல்லாம் அமையும். இது வந்து இந்த மாளவ யோகம் அப்படிங்கிறது வந்து தெய்வ அனுக்கிரகத்தோட மிக அற்புதமான ஒரு யோகம் அது. இந்த நான்காம் இடத்தில் வீற்றிருக்கும் சுக்கிரன் வந்து மாளவ யோகத்தை ஏற்படுத்தி பத்தாம் இடத்தையும் பார்ப்பதா அவளுக்கு இவர்களுக்கு வந்து தொழில் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் வசீகரமாக இருக்கும். கர்மஸ்தானத்தை பார்க்கறதுனால எல்லா இவர்களுடைய செயல்கள் வந்து எல்லாராலையும் கவர அதாவது கவர்ச்சியாக இவர்கள் வந்து எல்லோரையும் கவரக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். அதனால் இவங்க இந்த ஜாதகம், அந்த மாளவ யோகம் உள்ள ஜாதகம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஜாதகம் அப்படின்னு சொல்லணும். இதை வந்து நல்ல ஸ்தானாதிபதி, ஒன்பதாம் அதிபதியோ அல்லது வந்து குரு பகவானோ பார்வை செய்கிறார் அப்படின்னு சொன்னால் மிக மிக உயர்ந்த அற்புதமான பலன்கள். இவங்க வந்து பரதநாட்டிய கலையில் ஒரு அதாவது தெய்வீக கலைகள் கலைகள் சார்ந்து அதே தெய்வீக கலை சார்ந்த விஷயங்களில் மிக பிரசித்தி பெற்ற நபர்களாக வருவார்கள். இந்த இதான் வந்து மாளவ யோகத்துடைய உண்மையான விளக்கம். இன்னும் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் விட்டுருக்கலாம். அது வந்து நீங்கள் மாளவ யோகம் அனுபவப்பட்டு படும்போது உங்களுக்கு சில இது புரிய வரும். மொத்தத்தில் அந்த நான்காம் இடத்தில் சுக்கிரன் வீட்டிலிருந்து மாளவ யோகம் உள்ள ஜாதகர்கள் மிக அற்புதமான வாழ்க்கையை வாழ்வார்கள். இவர்கள் உலகியல் வாழ்க்கை தான் அவருக்கு, ஆன்மீக வாழ்க்கை என்பது ரொம்ப அரிதாக தான் கிடைக்கும். உலகியல் வாழ்க்கையில் வந்து மிக சுகமாக வாழ்வார்கள் என்று கூறிக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.